ஒண்ணு ஒண்ணா வைங்க. ஓம் நம புகையாம ஒண்ணு ஒண்ணா வைக்கணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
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 நமச்சிவாயவே. எல்லாம் சொல்லுங்க. ஞானமும் கல்வியும்.
ஞானமும் கல்வி.
நமச்சிவாயவே.
நமச்சிவாய.
ஞானமும் கல்வியும்.
ஞானமும் கல்வியும்.
நமச்சிவாயவே.
நமச்சிவாய.
நான் அறிவிச்சையும்.
நானறிவிச்சயம்.
நமச்சிவாயவே.
நமச்சிவாய.
நான் நவின்று ஏத்துமே.
நானவின்று ஏத்துமே.
எனக்கு தொட்டு வாங்க. நமச்சிவாயவே.
நமச்சிவாய.
நன்னெறி காட்டுமே.
நெறி காட்டுமே.
நமச்சிவாயவே.
நமச்சிவாய.
ஞானமும் கல்வியும்.
ஞானமும் கல்வி.
நமச்சிவாயவே.
நமச்சிவாய.
நான் அறிவிச்சையும்.
நானறிவிச்ச.
நமச்சிவாயவே.
நமச்சிவாய.
நானவின்றேத்துமே.
நானவின்றெத்துமே.
நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே.
நன்னெறி காட்டுமே.
நன்னெறி காட்டுமே.
இல்லக விளக்கு.
இல்லக விளக்கு.
அது இருள் கெடுப்பது.
அது இருள் கெடுப்பது.
இல்லக விளக்கு.
இல்லக விளக்கு.
அது இருள் கெடுப்பது.
அது இருள் கெடுப்பது.
சொல்லக விளக்கு.
சொல்லக விளக்கு.
அது சோதி உள்ளது.
அது சோதி உள்ளது.
பல்லக விளக்கு.
பல்லக விளக்கு.
அது பலரும் காண்பது.
அது பலரும் காண்பது.
நல்லக விளக்கு.
நல்லக விளக்கு.
நல்லக விளக்கு.
நல்லக விளக்கு.
அது நமச்சிவாயவே.
அது நமச்சிவாயவே.
இல்லக விளக்கு.
இல்லக விளக்கு.
அது இருள் கெடுப்பது.
அது இருள் கெடுப்பது.
சொல்லக விளக்கு.
அது சோதி உள்ளது.
அது சோதி உள்ளது.
அந்த சோதிதான் இங்கே வேள்வி தீயாக எழும்புகிறது. சொல்லக விளக்கு.
சொல்லக விளக்கு.
அது சோதி உள்ளது.
அது சோதி உள்ளது.
பல்லக விளக்கு.
பல்லக விளக்கு.
அது பலரும் காண்பது.
அது பலரும் காண்பது.
அந்த சோதியை நாம் பலருமாக இருந்து அதை காணலாம். சோதி வடிவிலே பெருமான் மேலே எழுந்துழைக்கின்றார். ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி என்ற பெருமான் தீமுகத்திலே இங்கே எழுந்தருளிருக்கிறார். பல்லக விளக்கு.
பல்லக விளக்கு.
அது பலரும் காண்பது.
அது பலரும் காண்பது.
நல்லக விளக்கு.
நல்லக விளக்கு.
அது நமச்சிவாயவே.
அது நமச்சிவாயவே.
இப்போது ஓதாமத்தி நமக்காக அந்த சொற்றுணை வேதியன்.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தேருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நம சிவாயவே. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நம சிவாயவே.
நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வழங்கிய அந்த தேவாரத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய நமசிவாய பதிகத்தை இங்கே ஓதிய நம்முடைய ஓதுவாமூர்த்தி சரவணன் ஐயா அவர்கள் இப்போ அந்த விளக்கு போடணும். என்ன? அந்த நமச்சிவாய பதிகத்தை முதலில் நம்முடைய சுந்தரருடைய வாக்காலே மற்று பற்றடக்கு என்று ஓதினார். இப்பொழுது அப்பர் வாக்காலே அதை சொற்றுணை வேதியன் என்று ஓதினார். இப்பொழுது ஞானசம்பந்தருடைய வாக்காலே காதலாகி கசிந்து.
காதலாகி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை, ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது.
இதுல போனா பொறுப்பட.
காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தம்மை நன்னெறிக்குய்ப்பது. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நமச்சிவாயவே.
நடுவில் போட.
நாதன் நாமம் நமசிவாயவே.
திருச்சிற்றம்பலம். நம்புவார் அவர் நாவில் நவிற்றினால் வம்பு நாண் மலர் வார்மது ஒப்பது செம்போனார் திலகம் உலகுக்கு.